அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டு ஏழு, எனக்கு அனுகூலகம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த நாட்களாக இருந்தாலுமே போட்டிகளும் பொறாமைகளும் அதிக அதிகமாகவே தான் இருக்கிறது. அந்த நாட்களிலும் தேவனுடைய மனுஷனுக்கு பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சொந்த குடும்பத்திலிருந்து, படிக்கின்ற இடத்துல, வேலை செய்கின்ற இடத்துல, தொழில் செய்கின்ற இடத்துல, இப்படி எல்லா இடங்களிலும் பொறாமை என்று ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற அவருடைய வார்த்தை என்னன்னா, நாம் வாழ்கின்றதான பகுதியிலே நமக்கு எதிராக இருக்கிற சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் நடுவிலே இருக்கிறாராம். அப்போ நம்மளை பார்க்கிறவங்க நிச்சயமாக நம் நடுவிலே உலாவுகிற, நம்மை சுற்றி இருக்கிற ஆண்டவரை பார்ப்பார்கள். ஆண்டவர் எப்படி பார்ப்பார்கள் அப்படின்னா, எனக்குள்ள இருந்து உங்களுக்குள்ள இருந்து ஆண்டவரை பார்க்க முடியும். அப்போ எத்தனையோ விதமான பிரச்சனைகளை, எத்தனையோ விதமான காரியங்களை இவனுக்கு எதிராக நான் ஏவி விடுகிறேன், எத்தனையோ விதங்களிலே கோள் சொல்லுகிறேன், எத்தனையோ விதங்களிலே ஏமாற்ற பார்க்கிறேன், ஆனா இவன் ஒண்ணுமே இவனை அசைக்க முடியலையே என்று கர்த்தர் நமக்கு கொடுத்த பாதுகாப்பை இவர்கள் காண்பார்களாம். ஆகவே இன்றைக்கு நீங்கள் எதிர்மறையாக யோசிக்காரு யோசிக்கவே வேண்டாம், யோசிக்காதீர்கள். ஐயோ, ஏன் இவனுடைய பார்வையே வித்தியாசமா இருக்குது, எனக்கு எதிராக இவன் ஏதாவது பண்ணி வச்சிருவானோ என்று. இல்லை, அவன் பண்ணுவான், உண்மைதான். ஆனா உங்களை ஒன்று சேதப்படுத்தாது. அப்ப அவன் எதை பார்ப்பான் அப்படின்னா, நீங்கள் அழிந்து போவதை பார்க்க மாட்டான், உங்களுக்கு நஷ்டம் வருகிறதை அவன் பார்க்க மாட்டான். மாறாக இத்தனை பண்ணியும் இவங்க இன்னும் நல்லா இருக்கிறாங்களே என்று கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிறதை அந்த நபர்கள் பார்ப்பார்கள். ஆகவே போட்டி பொறாமை நிறைந்த இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ்வேன் என்று எதிர்மறையாக கேள்வி கேட்டுக்கொண்டு சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்கார வேண்டாம். இந்த மாதிரியான உலகத்துல கர்த்தர் என்னோடு இருக்கிறதை என்னை சுற்றி இருக்கிற சத்துருக்கள் காண்பார்கள். அதற்கு மாறாக அவர்கள் வீழ்ந்து போவதைத்தான் நான் பார்ப்பேனே ஒழிய நான் வீழ்ந்து போவதை அவர்கள் பார்க்க மாட்டார்கள் என்று விசுவாசமான எண்ணங்களை சொல்லுங்கள். நாம் யாரும் அழிந்து போக, கெட்டு போக நாம் விரும்புறதே இல்லை. தேவனும் அப்படித்தான்.
ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். ஆகவே பயப்படாதீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பின் நாளாகத்தான் இருக்கும். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க முன்னோக்கி போங்க, வெற்றி உங்களுக்கு. பரலோக பிதாவே, எங்களை சுற்றி இருக்கிறதான ஆட்கள் மத்தியிலே எங்களுக்கு அனுகூலம் பண்ணுகிறவர், காரியங்களை எங்களுக்கு சாதகமாய் செய்கிற தெய்வம் எங்கள் நடுவிலே உலாவுகிறீர். ஆமாண்டவரே, எங்கள் பட்சத்தில் நீர் இருக்கிறபடியினால் நாங்கள் அசைக்கப்படவே மாட்டோம். எங்களுக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமுமே வாய்க்காமத்தான் போகும். எங்கள் சத்துருக்கள் காண்பார்கள் என்னை சுற்றி எங்களை சுற்றி நீர் இருப்பதை. ஆகவே அவர்களும் ஆண்டவரே பார்த்து ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும், உம்மை கண்டு அவர்கள் பயந்து நடுங்கட்டும். அப்படிப்பட்ட பலத்த காரியங்களை கர்த்தாவே நீர் செய்கிறீர். அவர்களும் ஆண்டவரே வர வரக்கூடியதான நாட்களை ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவரே அவர்களுடைய அவர்களும் உம்முடைய பிள்ளையாய் மாறட்டும். அவர்கள் வாழும் செழிக்கட்டும், நன்மை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.